அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இன்னைக்கு மறுமை நாளுடைய அடையாளங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னும் அல்லாவை அல்லாஹ் நமக்கு இந்த மறுமை நாளுடைய அடையாளத்தை சொல்லியிருக்கான்னா அந்த நேரத்துக்குள்ளே அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நன்மையை செய்யணும், நல்லா திருந்தணும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாதுன்ற ஒரு எச்சரிக்கையாக தான் அல்லாஹ் இந்த மறுமை நாளை நமக்கு எச்சரிக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் அது என்னென்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. வானத்திலிருந்து பெரிய புகை மூட்டம் வரும். அல்ஹம்துலில்லாஹ் வானத்திலிருந்து பெரிய புகை மூட்டம் வரும். அப்போதைக்கு அந்த புகை மூட்டத்தை சமாளிக்க முடியாமல் மக்கள் எல்லாம் மூச்சு திணறி மௌத்தா போவாங்க. அப்புறம் தஜ்ஜாலுடைய வருகை. அல்ஹம்துலில்லாஹ் தஜ்ஜால் வந்தா, தஜ்ஜால்ங்கிற ஒரு கொடிய அரக்கன் வந்தா அந்த உலகம் தலைக்கீழா போயிடும். நல்லா நல்லா இருக்கிற அல்லாவை நினைக்கிற மக்களுக்கு அது சோதனையாக இருக்கும். அல்லாவை மறுத்த மக்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா தஜ்ஜாலை பின்பற்ற மனிதர்கள் தான் அதிகம். அல்லாவை அந்த தஜ்ஜாலு அல்லாவுடைய எதிரி அப்படின்னு நம்ம தெரிஞ்சாதான் தஜ்ஜால் வருவான், அவன் நெத்தியில காஃபிர்னு இருக்கும், அவன் ஒற்றை கண்ணன், இப்படியெல்லாம் அல்லாஹ் நமக்கு முஹ்மீன்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அல்லாஹ் நே நேர்வழி கொடுக்குற மாதிரி இந்த ஒரு அடையாளத்தை சொல்லிட்டான். இந்த மனிதரை நான் தான் கடவுள்னு பிற்காலத்தில் வருவான். அந்த ம அந்த நான் தான் கடவுள்னு சொல்கிற மக்கள், பின்பற்றி போகிற மக்கள் தஜ்ஜாலை பின்பற்றுவாங்க. அப்போதைக்கு தஜ்ஜால் வந்து அந்த மனிதர்களை நல்லா வச்சுப்பான். ஆனால் அல்லாஹ் அந்த தஜ்ஜாலை எதிர்க்கிற மக்களை நல்லா சோதிக்கிற மாதிரி அந்த மனிதர்கள் வறுமையில் நோயிலையும் வாடுவாங்க. அதுதான் அந்த நெருப்பில் போய் அல்லாஹ் உழுவணும்னு அந்த மாதிரி ஒரு நிலமை இருந்தால் தஜ்ஜால் வரும்பொழுது அவன் காற்று நெருப்பில் நம்ம உழுந்தோம்னா அது நமக்கு சொர்க்கம். அல்ஹம்துலில்லாஹ் அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். அதனால் தஜ்ஜால் காட்டக்கூடிய தண்ணி அந்த மனிதர்களுக்கு நரகம், தஜ்ஜால் காட்டக்கூடிய நெருப்பு நேர்வழி பெற மனிதர்களுக்கு சொர்க்கம். மாஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கோங்க. இதுதான் தஜ்ஜாலுடைய வருகை வந்துச்சுன்னா, அந்த தஜ்ஜால் வந்தான்னா உலகம் தலைக்கீழாக போகும் மக்களே. அல்லாவுடைய ஈமான் இருந்தால் தான் அந்த நேரத்துலையும் நம்ம தைரியமாக தெம்பாக இருக்க முடியும். அப்புறம் ஈசா நபி வருகை. தஜ்ஜால் வந்தால் நாற்பது நாள் பூமியில் அட்டகாசம் பண்ணிட்டு தான் போவான். அப்போதைக்கு ஈசா நபி தான் இந்த தஜ்ஜாலை கொல்ல வருவாங்க. ஈசா நபி வருகை மாஷா அல்லா. அந்த ஈசா நபி வரும் பொழுது அந்த அந்த மக்களால் அவதிப்பட்ட முஹ்மீன்களும் சரி முஸ்லீம்களும் சரி சந்தோஷமாக இருப்பாங்க. யஹ்ஜூஜ் மஹஜூஜ் கூட்டத்தின் வருகை. அப்புறம் யஹ்ஜூஜ் மஹஜூஜ் கூட்டம்னா அது மனிதர்கள் மனித இனம்னே சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அரக்க இனம், எல்லாத்தையும் கொல்லும்.
எல்லா மனிதரையும் ரொம்ப அரக்கத்தனமாக அந்த மனிதர்களுக்கு எப்படி சொல்ல சொல்ல காட்டுவாசிக்கிட்ட நம்ம போயிட்டோம்னா நம்ம நிலமை எப்படி இருக்கும்? மனிதர்கள்லாம் காட்டுவாசிக்கிட்ட போனால் அவங்களும் மனிதர் தான், இருந்தாலும் மனிதர்களையே கொலை பண்ணி சாப்பிட்ற அளவு அதுங்களுக்கு பவர் இருக்குல்ல, அந்த மாதிரி தான். அந்த மாதிரி தான் யகஜூஜ் மகஜூஜ் கூட்டம் கண்ணாமண்ணான்னு மனிதர்களை அடித்து சாகடித்து இல்லாத வேலை பண்ணும். அந்த யகஜூஜ் மகஜூஜ் கூட்டத்திலேருந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அப்புறம் அதிசய பிராணியின் வருகை. அதிசய பிராணி, பேசக்கூடிய பிராணி வரும் மறுமை நாள். பேசக்கூடிய பிராணி, ஒரு ஒரு பிராணி வரும். அது மனிதர்கள்ட்ட நபியை பற்றி எடுத்துரைக்கும், அல்லாவை பற்றி சொல்லும். நம்மக்கிட்ட அல்லாவை மறுத்தவர்கள்ட்ட அந்த பிராணி பேசும். அப்பயும் அந்த மனிதர்கள் கேட்கலன்னா அல்லாஹ் பார்த்துப்பான். அப்புறம் சூரியன் மேற்கே உதித்தல். யார் ரப்பே, சூரியன் மேற்கே உதிக்கிறத அல்லாவை நினைக்கிற மக்கள் பார்க்கவே கூடாது. அந்த மாதிரி அல்லாவை மறுத்த கூட்டம் தான் மேற்க சூரியன் உதிக்கிறத பார்க்கும். அந்த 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 நேரத்தில் அந்த சூரியனை பார்க்கவே கூடாது, மேற்க உதிக்கிற சூரியனை பார்க்கக்கூடாதுன்னு அல்லாட்ட துவா கேளுங்க அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் கிழக்கே ஒரு பூகம்பம், மேற்கே ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம். இந்த மாதிரி மறுமை நாளுடைய அடையாளம் மூன்று இடத்துல, முக்கியமான இடத்துல கிழக்கு, மேற்கு, அரபு தீபகற்பம், அங்கே பூகம்பம் வரும். அந்த நேரத்தில் மறுமை நாளுடைய அடையாளத்தை அல்ஹம்துலில்லாஹ் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இறுதியாக யமன் நாட்டிலிருந்து ஒரு நெருப்பு வந்து மக்களை ஒன்று திரட்டும். யமன் நாட்டில் ஒரு பெரிய நெருப்பு நெருப்பு வந்து மக்களை ஒன்று திரட்டும். அல்ஹம்துலில்லாஹ் மறுமை நாளுடைய அடையாளம் இது பெரிய அடையாளம் தான். இன்னும் சிறிய அடையாளம் எல்லாம் நிறையா இருக்குது. அது இப்பப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஒன்று ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மக்கள் இன்னமும் அல்லாவை மறுத்த கூட்டமாக தான் இருக்காங்க. இந்த மறுமை நாள், இந்த மறுமை நாள் அடையாளம் இதெல்லாம் வராது, நமக்கு எதுவும் தீண்டாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அலட்சியமாக இருக்காங்க. அல்லாவை மறுத்தவர்களுக்கும் அல்லாவை மறந்தவர்களுக்கும் அல்லாஹ் இம்மையிலையும் தண்டனையை கொடுப்பான், நரகத்துலேயும் அல்லாஹ் தண்டனையை கொடுப்பான். அதனால் இந்த மாதிரி அல்லாவை மறுத்த கூட்டமாக நம்ம இருக்கக்கூடாது. அல்லாவை நினச்சி லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்லி சாகிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும். மரணத்திற்கு பிறகும் முஸ்லிம்களுக்கு ஒரு வாழ்வு உண்டு. அந்த வாழ்க்கையில் நம்ம நிரந்தரமாக அல்லாவை பார்ப்போம் அப்படின்ற நம்பிக்கையில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த வாழ்க்கையை மூவ் பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு அருள் புரிவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.